ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகமாக இருக்கிறேங்க.
ஆ, நீண்ட நாட்களாக உங்களை வீதிகளில் காண முடியாமல் இருக்கிறது. நீங்கள் ஒரு பிரபல பாடகர், ஒரு வடை வியாபாரி, அதோடு பிரபல பாடகர். வடை கடையில் கூட வாங்கி போடலாம், ஆனால் பாட்டோடு சேர்த்து வடை வாங்குறது கஷ்டம். நீண்ட நாட்களாக நீங்கள் இந்த வலிகாம பகுதியில் உள்ள பல கிராமங்களுக்கு சென்று வடை விற்று வந்த ஒருவர் தற்சமயம் உங்களை வீதிகளிலே காண முடியல, என்ன காரணம்?
இப்போ கால் கொஞ்சம் ஏலாதுங்க. ஒரு நாள் ஒரு பதினஞ்சு கட்டை இருபது கட்டை சைக்கிள் ஓடி ஓடி விற்கிறது வடை.
ஆ ஆ சரி.
இப்போ கொஞ்சம் வயசும் போச்சு தானுங்களே.
எத்தனை வயசு இப்போ?
இப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்தேன்.
ஆ, தேயிலை தோட்டத்தில் பிறந்தீங்களா?
தேயிலை தோட்டம்.
பிறகு ஆ பிறகு எப்படி யாழ்ப்பாணம் இருக்க உங்களுக்கு கிடைச்சது?
இந்த அட்டை அட்டைலாம் இருக்குது, ரத்தம் குடிக்கிற அட்டைலாம் இருக்குது. யாழ்ப்பாணம் இந்த நல்லூர் பார்க்கணும்னு சொல்லி ஆசை வந்துச்சுங்க.
ஆ,
அப்படியே சின்ன காலத்தில் ஓடி வந்துட்டாங்க. வீட்டில் சொல்லாமல் ஓடி வந்துட்டேன்.
தனியாக ஓடி வந்துருங்க நல்லூர் பார்க்குறதுக்காக.
ம் ஓடி வந்து அன்றாபுரத்துலேருந்து ஒரு சேத்தன கடையில் இருந்தேன். Chitra hotel, Singakanu railway station.
ஆ,
அங்கே இருந்த பக்கலே அப்புறம் வவுனியாவுக்கு வந்து வவுனியாவில் அப்படியே வேலை தேடி வந்தாங்க. வேலை தேடி வந்தோன்னா ஒரு இடத்துல போய் வேலை கேட்டேன். அவங்க சொன்னா, ஐயா நாங்களாம் யாழ்ப்பாணம், நாங்கள் ஒரு கிழமை தான் இங்கே வேலை செய்வோம், அப்புறம் நாங்கள் யாழ்ப்பாணம் போயிடுவாங்க, அப்படின்னு எங்களோட நீங்கள் யாழ்ப்பாணம் வரீங்களா? ஆ அப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்குங்க, சின்ன பையன்.
எத்தனை வயசு நடக்க? ஆ, சின்ன வயசுலேயே வந்துட்டீங்க. வடையை விட உங்களோட பாட்டு தான் மிகவும் பிரபலம்.
ம் பாட்டு நல்லா கலெக்டர்
நிறைய பாட்டு படிப்பீங்க, நீங்கள் இயற்றியும் படிப்பீங்க, நிறைய நொடியெல்லாம் சொல்லுவீங்க.
நல்ல நொடி சொல்லுவாங்க.
ரெண்டு வடை வாங்கினா நீங்கள் உங்களோட பொழுது போகும் உங்களோட.
ஆங்க,
நல்ல ஒரு பாட்டு ஒன்று உங்களுக்கு படிங்க.
பாட்டு பழைய பாட்டு தாங்க படிப்பேன். அம்மா அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறுகொடிந்த கிள்ளை.
மிக மிக அருமையாக இருந்தது உங்களோட பாட்டு. இது என்ன படத்தில் வந்த பாட்டு?
இது அன்னையூர் வளையம்.
அன்னியூர் ஆலயம் படம் வந்து நான் நினைக்கிறேன் சவுந்தரராயன் படித்த பாட்டா?
ஓ இது இது சவுந்தரராஜன் படம், அஞ்சலி தேவி நடித்த இது தேவருடைய படம்.
ஆ,
ரஜினிகாந்த் நினைக்கிறேன், ரஜினிகாந்த், அஞ்சலி தேவி. இன்னும் ஏன்னா அந்த ஒரு யானை யானை கு குட்டியை இவன் சுட்டுருவான்.
ஜானையா?
யாரு சுடுறது? ரஜினிகாந்த். அப்போ தாய் போவா காட்டுக்கு, தாயை சாவடிச்சிருவான் யானை.
ஆ
அப்போ சாவை அடிச்சிருந்தா அவன் வந்து பார்த்தா தாய் செத்து கடை செத்து போனோன்னா ஆ அம்மா சொல்லி அழுவான்.
ஆ ஆ
அந்த தான் அந்த பாட்டுங்க.
ஆ ரைட் ரைட், அதான் நல்ல பாட்டு.
ம்
சரி, இதை விட உங்களுக்கு எந்த நடிகரை பிடிக்கும் உங்களோட காலப்பகுதியில் இந்த
எனக்கு எனக்கு நடிகர்கள் பிடிக்கும். பழைய நடிகர் தானுங்களே, ஜெமினி கணேசன், Gemini Ganesan, N T Ramarao, Nageswara Rao, Nageswara Rao, வேறு காந்தராவ் சொல்லி ஒருத்தன் இருக்கான், காந்தராவ்.
பழைய நடிகர் தான்? ஆ ஆ ஆ Nageswara Rao,
ம் வேறு எம்ஜிஆரையும் பிடிக்கும்.
காந்தராவ்,
நகைச்சுவையில் சந்திரபாபு, ம் சந்திரபாபு, தங்கவேல் எல்லாம் பிடிக்கும்.
சந்திரபாபு. ஆ, இப்போ நீங்கள் வா வாழ்க்கையில் பார்த்த படங்களில் உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை அந்த படம் இது உங்களோட இளமை காலத்தில் இல்லாட்டி இப்போ சரி?
மறக்க முடியாத படம், மறக்க முடியாத படம் இந்த நாடோடி மன்னன்.
ஆ, என்ன விஷயம் அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்து? நாடோடி மன்னன் படம்
Mgr நல்ல உடுப்பு, நல்ல நல்லா அரசு, ஓ ராஜ உடுப்பு, நல்ல நல்ல வில்லனுங்களாக நம்பியார், வீரப்பா, எம்ஜி சக்கரபாணி, எம்ஜிஆர் அண்ணன் சக்கரபாணி, அவனோட படம்லாம் பிடிக்கும்.
எம்ஜிஆருடைய அந்த கவர்ச்சியான தோற்றம் பிடிச்சிருக்கு. ஆ ஆ
வேறு எம்ஜிஆர் படம், வேறு நாகேஸ்வரா படத்தில் மஞ்சள் மகிமை, தூய உள்ளம்,
ஆ
தூயெல்லாம் தேவதாஸ், ம் துணிந்த பின்மானமே அந்த பாட்டெல்லாம் இருக்குங்க.
அப்போ துணிந்த பின் மனமே. ஆ, நீங்கள் வந்து பலாங்கொடையில் பிறந்த ஒரு மலையாளி என்ன?
அப்பா மந்திர ஆ அப்பா மந்திர ஆ தமிழ் தெரிஞ்சாளுங்க.
Mgr வந்து கண்டியில் பிறந்த ஒரு மலையாளி தானே? உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆ, அப்படியா? ஆ, உங்களோட குடும்பம் வேறு குடும்பமும் சரி பழக்கமா?
ம் பழக்கம், அப்பாவுக்கு பழக்கம்.
சரி. Mgr நடித்த படங்களில் ஒரு படம், அந்த படத்தில் உள்ள ஒரு பாட்டை நீங்கள் எங்களுக்காக பாடிங்க.
ஆ Mgr
ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, பிடிச்ச படம்.
தாயின் மாதிரி. எத்தனை செல்வங்கள் வந்தாலுமே, எத்தனை இன்பங்கள் தந்தாலுமே, அத்தனையும் ஒரு தாயாகுமா? அம்மா அம்மா அம்மா, அது எனக்கு நீயாகுமா?
மிகவும் அருமையாக இருந்த உங்களோட பாட்டு. நான் இன்னொரு கேள்வி உண்டு. நீங்கள் இப்போ எவ்வளோ காலம் வந்து நீங்கள் அந்த வடை சுட்டு விற்பனை செய்கிற தொழிலில் இருந்த நீங்கள்?
ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குங்க.
முப்பத்தஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட.
ம் இந்த ராசான் தோட்டத்தில் இருந்தேங்க.
ஆ, எந்தெந்த இடங்களுக்கு சென்று வடை அதிகமாக விற்றிருப்பீங்கள்?
அதிகமாக விற்கிறது ஐயோ, இங்கே வேணால் மானிப்பாய், சங்குவேலி, ரிச் ரோட்டு, மருதனாமடம், கண்ணகி முகாம், சுண்ணாகம், அவ்வளோ தூரம் போவாங்க.
ஆ
அப்புறம் மற்ற நாளைக்கு ஆனைக்கோட்டை, நவாலி, துணைவி, அராலி, கடற்கரை ஓரம் விற்பேன்.
ஆ ஆ
இங்கே போனால் கொக்குவில், கெம்பசடி, கள்ளியங்காடு, திருநெல்வேலி, நாய் மார்க்கெட்டு, அரியாலை.
இப்போ கிழமைக்கு ஒருக்கா ஒரு இடத்துக்கு போவீங்க, பிறகு திருப்பி அதே நாளில் அடுத்த முறை போவீங்க.
ஓ ஒரு இடத்துல இப்போ விற்றுவிடேன். நான் ஒரு அறநூறு வடை இப்போ பாட்டு பிடிச்சி விற்று போடுவாங்க.
ஆ ஆ ஆ. அப்படி வடை விற்றுக்கிற நாளில் வந்து உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் ஒன்று நடந்திருக்கும், ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கும். அப்படி நீங்கள் எதை நீங்கள் பார்க்குறீங்க? நிறைய இருக்கும்.
ம்
அதில் நீங்கள் உங்களோட மனசில் இருந்து மறையாத ஒரு அந்த விஷயம் எந்த எந்த விஷயமா இருக்கு?
படம் விற்கும் பொழுதுங்க
ம்.
ஒரு பையனும் ஒரு வீட்டில் போனால் ஆமிக்கார அந்த நேரம் எழுத்திட்டு இருந்தாங்க.
ஆ
எழுத்திட்டு இருக்கும்போது அந்த கண்ணா டோப்பி கோமில் மருதனாமடம் இருந்தது.
ஆ ஆ
அப்போ ஆமிக்காரங்க ஒருத்தர் ஒளிஞ்சிருந்தாங்க.
ம்
எந்த இந்த டோக்கு வச்சுக்கிட்டு நான் வேறு ஆளுங்க யாரோ ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க சொல்லு.
ஆ ம்.
ஆமியை பார்த்துக்கிட்டு ஒரு பாட்டு ஒன்று படித்தேன். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா ஆமிக்காரன் டோக்கை கொண்டு வந்துட்டான்.
சரி,
சரியா பக்கத்தில் ஒன்றுமே சொன்னான் கொண்டை கட்டி அப்படி போயிட்டேன். அப்புறம் ம் சுட்டு ஐயோ அது அப்படி.
நல்ல ஆழமா அப்போ பார்த்து பாட்டு பாட போய்.
அப்புறம் ஒரு பையனை ஆரிய பாதம் முருகன் பேக்கரியில் இருந்தேன் பான் பண்ணி வித்தேன்.
ஆ
அப்படியே தள்ளிக்கிட்டே வந்தேன். ஆமிக்காரங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க ரோட்டில். அப்போ ஒரு இடத்துல வண்டியில் நிப்பாட்டிட்டேன்.
ஆ ஆ
நிப்பாட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த கடைசியாக வந்தவன் ரெண்டு அடை கேக்கு டபக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஆ சரி.
அப்புறம் நான் வந்து முதலாளிக்கு தானே, ஐயா நான் வியாபாரத்துக்கு போன வாக்கில் இந்த ஆமிக்காரன் ரெண்டு அடை கேக்கை தூக்கிட்டு போயிட்டாங்க. காளிதாஸ் அதை பற்றி எனக்கு தெரியாது, உனக்கு சம்பளம் கிடைக்கிது தானே, நான் அதில் கழிப்பேன்னா அப்போ நாளைக்கு வந்து எடுப்பாங்க தானுங்களே.
ஆ
அப்போ நான் சொன்ன மாதிரி செய்தியா என்ன? அப்போ எடுக்கும்போது நீ சொல்லு. இப்படின்னா வயிற்றுக்கு சின்ன பிள்ளைங்களாம் இருக்குது அப்படின்னு சொன்னா விட்டுருவாங்க.
ஆ
அப்போ அவன் எடுத்தோன்னா நான் சொன்னேன், இல்லை இருக்கிறேன் வடையா போட்டான், போட்டுட்டு போயிட்டான்.
ஆ
அப்புறம் எடுக்கலைங்க. அப்புறம் ஒரு பையனா பொம்பளை மோட்டார் சைக்கிளில் ஒருத்தன் ஏற்றினான்.
ம்
நான் அங்கிட்டு திரும்பிக்கிட்டேன். அங்கிட்டு திரும்பிட்டு கொண்டிலை மறந்தாலும் சுண்டிலை மறக்காதீர்கள், கொண்டையை மறந்தாலும் கொண்டக்கடலை மறக்காதீர்கள் அப்படின்னு. ஐயா நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க? யாரை பார்த்து சொன்னீங்க? இல்லை சொன்னேன். யாரை பார்த்து சொல்லலை, நான் உள்ளே சொன்னேன். ஏய் நீ என்ன உள்ளே சொன்ன? எவன் சரி பொண்டியில் மறப்பானா? அப்போ சொன்ன என்ன கோவிக்காங்கண்ணே, இந்த பொம்பளை உட்காந்துருந்து தங்கச்சி இன்னும் ஏதாவது சொன்னால் கோவிப்பீங்களா? நீங்கள் இல்லைங்கய்யா, நீங்கள் சொல்லுங்கய்யானது. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு சம்சாரம் பெருசா உங்களுக்கு அம்மா பெருசா அப்படின்னு.
ஆ
ஐயா எனக்கு அம்மா தான் பெருசு, அம்மா மறக்க முடியுமா? Mgr க்கு எத்தனை சம்சாரம்? ஒருத்தர் செத்து போயிட்டாரே முதலமைச்சர். ஜெமினி கணேசன் எத்தனை கல்யாணம் கட்டினா? காதல் மன்னன் ஜெமினி கணேசன் எட்டு சம்சாரம். சாகும் பொழுது எண்பத்தெட்டு வயசு. எனக்கு கவிஞர் கண்ணதாசன் தெரியுமா? காவியத்தாயின் இளைய மகன் காதல் பெண்களின் பெருந்தலைவன். இந்த பாட்டு என்ன படத்துல? ரத்த திலகத்துல கண்ணதாசன் தான் அந்த பா பாட்டு படிக்கிறார். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு. அவங்க பாருங்க, சரிங்களா? கண்ணதாசனும் மதுவும் அங்கே தான் தேவை. ஆயிரம் சம்சாரம் எடுக்கலாயா? ஒரு அம்மாவை எடுக்கணுமா?
ம் ஆ
அம்மாவோட ஒன்றா தான் எடுக்க முடியும். அப்பனை எடுக்கலாம், சித்தப்பனை. அம்மா ஒன்றா தான் இருக்குது. சும்மா பொம்பளைங்க பொம்பளைங்க எத்தனையும் காசு கொடுத்து வாங்க. பொம்பளை ஒட்டு செப்ப தட்டு ஹலோ சொல்லிட்டு போயிடா. அம்மா ஒன்று தான் எடுக்க முடியும்.
ஆ இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, நீங்கள் ஒவ்வொரு கிராமங்களுக்கு போவீங்களே, அந்த கிராமங்களில் வந்து வடை விற்கும் போது ஒவ்வொரு விதமான பாட்டுகளை நீங்களே இயற்றி படிப்பீங்க. அப்படி நீங்கள் படித்த பாட்டில் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கிற பாட்டு அந்தி மழை பொழிகிறது ஆனைக்கோட்டையில் பொழிகிறது.
அதான் சும்மா சொல்லிட்டாங்க. அந்தி மலை பொழிகிறது, இது சும்மா சொல்லு, அந்தி மலை பொழிகிறது ஆனைக்கோட்டையிலிருந்து வருகிறது அப்படிங்குவேன்.
அதே மாதிரி வேறு பாட்டு, அந்த பாட்டை படிச்சிங்க நிறைய நாள் கேட்டு. ம்
அப்புறம் உன்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்? நான் வடைய நினைத்தேன், சம்பல் இல்லை தேங்காய் விலை அப்படின்னு. ம் இப்படி சொல்லு. வடை வடை வடை, இது மீன் இல்லை மன்னிக்கும், சட்டி சட்டியை கழுவது. ஆ முட்டியை கழுவுங்க. எங்கிருந்து வடை வந்தது? சுதுமலை. சம்பல் இல்லை தேங்காய் விலை. நாடகிய மனுஷன் அரைக்கல. புள்ள கேட்காது. புள்ள எப்படிப்பா கேட்கும்? பிள்ளைக்கு காசா இருக்கு. காசு இல்லாத தேயிலை பொண்ணில பாருங்க அம்மா போட்டு வச்சிருக்கோம். அடுத்த நாள் காசு புள்ளைக்கு புள்ள கேட்காது.
காசு இல்லாட்டி தேயிலை படிக்கும் போதான் சரி.
ஆனா புள்ளைக்கு காசு இல்லை. காசு இல்லாட்டி தேயிலை பொண்ணில பாருங்க அம்மா போட்டு வச்சிருப்பாங்க. அந்த புள்ள போய் தேயிலை பொண்ணில தூக்கிட்டு ஓடிடும்.
ஆஹா
அடுத்த நாளுக்கு வந்தோடனே பொம்பளைங்க பேச, ஐயா இவ்வளவு காலம் பிள்ளைக்கு காசு இருக்கிற இடம் தெரியாது, நீ என்ன தேயிலை பொண்ணில ஏன் சொன்ன?
பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறியா காசு இருக்கிற இடத்த? இல்லைங்க நான் சும்மா சொன்னேங்க. சும்மா சொல்லாத தம்பி காசை காணா.
<laughs>
அவங்க அடுத்த நாள் பேசுவாங்க.
ம்.
அப்புறம் ஒரு நாள் இணுவிலுக்கு போனேன் வியாபாரத்துக்கு.
ஆ.
இணுவிலுக்கு போனோன்னே ஒரு கோயில், இன்னும் கந்தசாமி கோயில் இருக்குது, அப்படியே சுற்றி வந்தேன்.
ஆ.
அங்கே இருக்க ஐயர், ஏய் என்ன மீனா? இல்லைங்க மீன் இல்லைங்க, வடை. வடையா? இங்கே காட்டு. ஆ காட்டினேன். மீன் பெட்டி மாதிரி தான் வடையை கொண்டு போகிறது. ஐயா வடை. ஏய் சைக்கிள் எடு, நாங்களாம் வடை திங்கிறது இல்லை. நான் சிரிக்க, என்னங்கய்யா ஐயா வடையை திங்கிறது இல்லையா? ஐயெல்லாம் கால்பட்ட சாமான்லாம் சாப்பிட்ருக்கீங்களே. ஏ என்ன நாங்கள் கால்பட்ட சாமான் சாப்பிட்டோமா? ஆ நீ கண்டு ஆமாம், நேற்று கூட நீங்கள் தின்னீங்கண்ணே. சைக்கிளை நிப்பாட் சொல்லாமல் போனால் வடை பெட்டியெல்லாம் அடித்து தூளாக்கு. நாங்கள் யார் சொல்லு தெரியுமா? ஆமாங்க ஐயா க கோயிலுக்கு அவசியம் செய்யுங்க. நாங்கள் கால்பட்ட சாமான் சாப்பிட்ருக்கோமா? ஆமாண்ணே நிப்பாட். நீ எந்த ஊர்? நான் பலாங்கொடைங்க. உன் பேர் என்ன? என் பேர் காளிதாசன். சொல்லிட்டு போகணும், இல்லாட்டி வடையில உடச்சி தூளாக்கிடுவேன். சரிங்க. ஆ சரிங்க நான் சொல்கிறோங்க. ஐயா கடையில் மிளகா வாங்குவீங்களா இல்லை மிளகா தூள் வாங்குவீங்களா? ஏ அது ஒன்று சொல்லணுமா? இல்லை சும்மா கேட்டு பார்த்துங்க. நாங்கள் கடையில் வாங்கி திரிக்கிறது. ஆ சரி சரிங்க. ஐயா கிளிநொச்சிக்கு போயிருக்கீங்களா? நான் கேட்டேன். கிளிநொச்சிக்கு போயிருக்கேன். இல்லை இல்லை நாங்கள் போனது அங்கெல்லாம் போனால் ஐம்பத்தஞ்சாம் கட்டைங்க. இந்த மிளகாலாம் இருக்குதாங்க, மி மிளகா அது அப்படியே வெயிலில் காய போட்டுருவாங்க. அதில் கோழி போகும், நாய் போகும், மனுஷங்களாம் மிளகாவுக்கு மேலே தான் நடப்பாங்க. அந்த காலை போட்டு பிடி பிடி செய்வாங்க. அப்போ தான் காயும். நல்லா காஞ்ச உடனேங்க கடையில் விற்க கொண்டு போகணும் தானுங்க. இந்த கையை போட்டு குத்த மாட்டாங்க. பெரிய சாக்கை கொண்டு காலை போட்டு அமுக்கி அமுக்கி கொண்டு வந்து கடையில் கொடுப்பாங்க. ஐயா கழுவியா திருச்சிங்க, அது கால்பட்ட சாமான் இல்லையா? அது நீ நல்லா கதைக்கிற. உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்றீங்க தானே? உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு என்னங்க உரம் போடுறாங்க? என்ன உரம் போடுறாங்க? இந்த மலசுல கூட்டத்தில் இருக்கு சொல்ல மாதிரியா இருக்கு,
<laughs>
அது தாங்க போடுறாங்க.
ம்.
அது ஒரு உருளைக்கிழங்கு ஒரு மூணு நாளைக்கு வச்சு அழுகி போகணுன்னு மோந்து பாருங்க, ஐயோ வணக்கம். அதெல்லாம் திங்கிறீங்க தானுங்க என்னங்கய்யா?
ம்.
அப்போ அதெல்லாம் கால்பட்ட சாமான் தானுங்களே.
ம். ம்.
ஆமாம். அப்புறம் அது சரி. அப்புறம் ஒரு பணம் வடை வடை விற்க போனேன். வடை விற்கிற போனோன்னே ஐயா ஒரு பொம்பளை கேட்டு நல்ல பணம் இருக்கு. ஐயா வடை இருக்கா? ஆமாண்ணே. இது எப்போ போட்ட வடை? இது நேற்று போட்ட வடை. என்ன இல்லை நேற்று போட்ட வடை? ஆமாக்கா. ஏன் பழசு விற்கிற? நான் பழசுலாம் விற்கிறது இல்லை, புதுசு தான் விற்கிறது. ஐயா நேற்று போட்ட பழசு தானே, நான் பழசு விற்கிறது இல்லை, புது வடை தான் விற்கிறது. அப்போ வேணானது நீங்கள் வாங்காட்டி பரவாயில்லக்கா. பானெல்லாம் சாப்பிட்றீங்க தான் பான். அது எப்போ போட்ட பான்னு? இன்றைக்கி போட்ட பான் இல்லைக்கா, அது நேற்று போட்ட பான். ஏ ஐயா உங்களுக்கு விசிறா? அதே எப்படி நேற்று போட்ட பான் அக்கா? அந்த பானை பின்னே ஆறு மணிக்கு மாவு போடுவாங்க. விடிய விடிய வேலை. பனுசு கேக்கு கொம்பு கொம்பு பனுசு எல்லாம் போடுவாங்க. காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு அந்த வண்டியில் வச்சு அப்படியே கத்திட்டே வரும். அது எப்படி இப்போ போட்டோம்னு சொல்லு? நேற்று போட்டது தானுங்க. அது மாதிரி தான் வடையை நாங்கள் அப்போல்லாம் படுக்க போகும்போது பதினோரு மணிக்கு படுக்க போகும்போது உளுந்தெல்லாம் ஊற போட்டுறோம். மூணு மணிக்கு எழும்பி உளுந்த கழுவி மிஷினில் போட்டு ஆட்டி வடை சுட்டு கொண்டு வந்து விற்கிறோம். அப்போ நான் சொன்னது சரிதாங்களே? ஆ நேற்று போட்டதா தாத்தானது. அப்போ கடதாத்தை கிழிச்சேன். பஸ் இன்னும் கடதாத்தில் போடாது, கைப்பட்டது பூ அரசு எப்படிங்க இதில் வையினது. அப்போ வச்சேன். அப்போ காசை கொண்டுகிட்டு வந்து அந்த மனுஷி காசை கொண்டுட்டு வந்து ரெண்டு வரல. ம் அப்போ நான் ரெண்டு பேரெல்லாம் அப்படி வாங்கினேன். வாங்கிட்டு தங்கச்சி இந்தாங்கண்ணே, ஐயா போடுங்க போடுங்க அப்படி மேலே தூக்கி போடணும் காசை. அப்போ நான் கேட்டேன், தங்கச்சி ஏன் கையை கீழே கொண்டு போனீங்க? ஐயா நாங்கள் எங்கள் புருஷனை தவிர வேறு ஒருத்தருக்கு கை கொடுக்குறது இல்லை, எங்கள் புருஷன்கிட்ட மட்டும்தான் கையை கொடுப்போம், அதனால தானே அது. சரி, அப்போ நான் சொன்னால் நீங்கள் கோவிப்பீங்களா? இல்லை இல்லை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. நீங்கள் சுகமில்லாட்டி எங்கே போவீங்க? நீங்கள் சுகமில்லாட்டி எங்கே போவீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ நான் வந்து மன்னிச்சுட்டோம், நீங்கள் சுகமில்லாட்டி நாங்கள் பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போவோம், இல்லாட்டி யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவோம். கோவிக்காதீங்க, இந்த டாக்டர் இருக்காருங்க, இந்த காயில் போட்டு எப்படியெல்லாம் சொல்கிறாங்க தானே உங்கள் வீட்டுக்காரரான்னு. ஏய் என்ன விசிறக்கார கேட்குற? இல்லைங்க, நான் அவங்கெல்லாம் உங்களுக்கு சொந்தமாக, அவங்கெல்லாம் சொந்தம் இல்லை, டாக்டர் மாருங்களாம் சாமி மாதிரி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க தானுங்களே. சில நேரம் பஸ்ஸில் பாருங்கள், பஸ்ஸில் தூர பயணம் போகிறீங்க, இடம் இருந்தால் உட்காருங்க, இல்லாட்டி என்ன செய்வீங்க? மேலே ஒரு கம்பி இருக்கும் பஸ்ஸில், மினி பஸ்லையோ பெரிய பஸ்லையோ இப்படி பிடிப்பீங்க தானே, அதில் எத்தனை கைப்படுதுன்னே பேசாமல் போயிட்டு. அம்மா அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் ஏன் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓராலயம் அன்னை ஓராலயம். அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் ஏன் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓராலயம் அன்னை ஓராலயம். மண்ணின் என்ன தோன்ற கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாம ஏது? மண்ணின் என்ன தோன்ற கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாம ஏது? அன்னை சொன்ன வார்த்தை இன்று நினைவில் வந்தது, அன்பு என்ற சொல்லே தாயின் வடிவில் வந்தது. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறை கொடிந்த கிள்ளை, என் கண்களும் ஏன் நெஞ்சமும் கொன்றாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓராலயம் அன்னை ஓராலயம். வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ. வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ. மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோண்ட வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை திரை கொடிந்த கிள்ளை, என் கண்களும் ஏன் நெஞ்சமும் கொன்றாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓராலயம் அன்னை ஓராலயம் அன்னை ஓராலயம்.
நீங்கள் வந்து பலாங்கொடையில் பிறந்த ஒரு மலையாளி என்ன?
அப்பா மந்திரம்.
Mgr வந்து கண்டியில் பிறந்த ஒரு மலையாளி தானே?
ஆ அப்பா மந்திரம்.
உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஆ தமிழ் தெரிஞ்சாளுங்க.
ஆ, அப்படியா? ஆ, உங்களோட குடும்பம் வேறு குடும்பமும் சரி, பழக்கமா?
ம் பழக்கம், அப்பாவுக்கு பழக்கம்.
சரி, Mgr நடித்த படங்களில் ஒரு படம், அந்த படத்தில் உள்ள ஒரு பாட்டை நீங்கள் எங்களுக்காக பாடிங்க.
ஆ Mgr
ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, பிடிச்ச படம்.
தாயின் மடி. எத்தனை செல்வங்கள் வந்தாலுமே, எத்தனை இன்பங்கள் தந்தாலுமே, அத்தனையும் ஒரு தாயாகுமா? அம்மா அம்மா அம்மா, அது எனக்கு நீயாகுமா? தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை, துயரம் தெரிவதில்லை. தாயின் மடிவில் தெய்வத்தை கண்டால் வேறொரு தெய்வமில்லை, வேறொரு தெய்வமில்லை. தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. பத்து மாதம் பொறுமை வளர்த்து பூமியை மிஞ்சிடுவா, பூமியை மிஞ்சிடுவா. வெள்ள மனதை தொட்டிலாக்கி, வெள்ள மனதை தொட்டிலாக்கி பிள்ளையை கொஞ்சிடுவா, பிள்ளையை கொஞ்சிடுவார். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. அன்பில் மலரும் அற்புதமெல்லாம் அன்னையின் விளையாட்டு. அணையும் மனதை அமைதியில் வைப்பது அன்னையின் தாலாட்டு. என்னை பார்த்த அன்னை முகத்தை ஏழை பார்த்ததில்லை. கண்ணே கண்ணென்று சொல்லிய வார்த்தை காதில் கேட்டதில்லை, காதில் கேட்டதில்லை, காதில் கேட்டதில்லை.